Hello friends, back to Bhavani lifestyle. ரொம்ப நாளாகவே ரெண்டு மூணு பொருள் வாங்கிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஃபைனலாக இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்குன்னு எதுவுமே எனக்கு வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் வராது. ஆமாம், அதனால் இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன ஏதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஒரு தடவை டிமார்ட்டுக்கு ஜாமான் வாங்கும்போது செருப்பு வாங்கணும் போவேன், செருப்பு வாங்கணும் போவேன், செருப்பு வேலையை பார்த்துட்டு ஓடி ஓடி வந்துடுவேன். வந்து டிமார்ட்டில் வேலை அதிகமாக இருந்தது. இந்த தடவை இப்படி செப்பல் வாங்கிட்டேன். ஏன் இப்படி ஷூஸ் வாங்கினேன்னா, இந்த காலு கொரோனா இப்படி வெளியே இருக்கும் பார்த்தீங்கன்னா, ட்ரெயினுக்கு ஓடி ஓடி போகும்போது ஏதாவது இடித்து தட்டி நகத்தில் பட்டு பயங்கரமாக வந்து ரத்தம் வந்துடுதுன்னு வலிக்குது, ஏறும்போது இடிச்சிருது. அதனால் இது நல்லா பாருங்கள், இப்படி சாஃப்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. டிமார்ட்டில் இந்த ப்ரைஸ் நான் பார்த்தேன் ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபா, ஐநூற்றி அறுபது ரூபா இருந்தது. அதனால் வாசியில் போய் வாங்கிட்டு வந்துட்டு நானூறுரூபா சொல்லி சண்டை போட்டு எடுத்து நான் வந்து பின்ன இதை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இவர் சொல்ல நீங்கள் ரஃப் யூஸ் பண்ணால் மழை காலத்தில் எல்லாம் யூஸ் பண்ணாலாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் இதுக்கு முன்னெல்லாம் ஷூஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு நான் என்றைக்குமே போய் ஒரு ரூபாய்க்கு ஒரு நூலு துண்டு கூட நான் எனக்குன்னு வாங்கினதில்லை. ஏன்னா என் பசங்க தான் எல்லாமே எனக்கு வாங்கி தருவாங்க. பர்த்டே வந்தாலோ மதர் டே வந்தாலோ வருஷத்துக்கு ரெண்டு செருப்பு எல்லாமே வாங்கி தருவாங்க. எனக்குன்னு நானாக போய் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் போய் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். நானாக எனக்காக போய் பார்த்து வாங்கும் போது எனக்கு கஷ்டமாகவும் இருக்குது, எனக்கு சூஸ் பண்ணவும் தெரியாது. எனக்குன்னு அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு இப்போ ஒரு ஆப்ஷனே இல்லை. இப்போ நான் போட்டிருக்க செப்பல் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து தச்சாச்சு. ரெண்டு மூணு செப்பல் இருக்குது, எல்லாமே பிஞ்சு பிஞ்சு போச்சு. அதனால எனக்கு இப்படி வாங்கணும்னு ஆசை, வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா இருக்கா சொல்லுங்கள், விலை இது கரெக்டாக சொல்லுங்கள். நானூறுரூபா சொன்னார், ஐம்பது ரூபா சண்டை போட்டு வாங்கியாச்சு. இப்போ செகண்ட் ஹேண்ட்பேக். எனக்கு ஹேண்ட்பேக் வந்து வருஷம் வருஷம் எங்கள் பெரிய பையன் தான் வாங்கி தருவார். வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக எனக்கு பேக் வாங்கி தருவார். ஏதாவது பர்த்டே கிஃப்ட்டு அது இதுன்னு நிறைய எனக்கு திங்ஸ் நானும் எதுவும் வாங்கினதில்ல, எல்லாமே வந்து எங்கள் பசங்க தான் வாங்கி தருவாங்க. அது எனக்கு பெருசாக எதுவுமே சூஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ கையில் கிடைக்காத வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனால் எனக்கு வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து இது டல்லாக தெரியுது. ஆனால் இது வந்து எப்படி சொல்ல, நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டுருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ஒரு லுக்காக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு இது ரொம்ப. நான் இந்த மாதிரி பேக் யூஸ் பண்ணதில்ல. அது எனக்கு சோதனைக்கு பிளாக் தான் அமையுது. நான் பிளாக் அமையுதுன்னா நானே பிளாக் தான் வந்து சூஸ் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா பிளாக்னு சொன்னப்போ அது பாட்டில் ரொம்ப நாள் அழுக்குப்பட்டாலும் வந்து தெரியாது. இரநூறுபா தான். இரநூறுபா நிறைய கலர் கலர் இருந்தது. நான் எடுத்திருப்பேன், பிங்க்கு எல்லோ கோல்டு அப்படிலாம் இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பயம், நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவேன். நான் வந்து சிலவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சாறு பேக் வச்சுருப்பாங்க, மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த பேக் வாங்கியிருக்கேன்னா இது பிஞ்சு போகிற வரைக்கும் அதை ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுற பண்ணுவேன். எங்கள் பையன் பெரிய பையன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பேக் வாங்கி கொடுத்தாரு. அதில் இப்போ அவளுக்கு முடியாது, என்னை விட்டுருங்கப்பான்னு சொல்கிற அது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டேன். அதுவுமே வந்து பிளாக் தான் எனக்கு. அதனால் பிளாக் வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்து எடுக்கிறதுனால ரொம்ப நாள் உழைக்கும், அழுக்கு பட்டாலுமே தெரியாது. பாருங்க, இதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு எந்த என்னோடய டிஃபின் பாக்ஸ்னால் வைக்க முடியாது. நான் என்ன செய்வேன், என்னோடய பர்ஸு பின்ன சில பொருள்லாம் வச்சு வச்சதுனால நான் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ண வச்சுக்கோங்களேன். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்கள். இரநூறுபா தான். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் ரொம்ப டல்லாக இருக்குது, ஆனால் பார்க்க ரொம்ப லுக்காக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறையா கலரில் இருந்தது. ஆனால் எனக்கு இந்த பிளாக் தான் எனக்கு ராசின்னு சொல்கிற மாதிரி பிளாக் வாங்கியாச்சு. நல்லா இருக்கா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக எதுவுமே வந்து சூஸ் பண்ண தெரியாது, எதுவுமே வாங்க தெரியாது. ஆனால் எங்கள் மருமக வந்து அழகாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அழ அழகாக வந்து அவங்க வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. இது இப்படியும் போட்டுக்கலாம். பின்ன இதை இப்படி பெருசாக்கி இப்படி நம்ம தோல்லையும் போட்டுக்கலாம். நான் எப்போ இப்படி இதை கொஞ்சம் பெருசாக்கணும். இப்போ வீடியோ லென்த்தாக இருந்தாலும் இப்போ பெருசாக்காமல் அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஓட்டிடணும். என் லைஃப்லேயே எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணம் வர வரைக்கும் எல்லாமே எங்கள் அம்மா அப்பா தான் செஞ்சாங்க. பின்ன என் பிள்ளைங்க தான் எனக்கு ஒன்று ஒன்று பார்த்து செய்வாங்க. நானாக ஒன்று ஒன்றா போய் வாங்கும் போது எனக்குன்னு ஒரு ரூபாய் சேர்க்க மனசு வராமல் இனி வேறு வழியே இல்லை. பேகும் பிஞ்சு போச்சு, செருப்பும் பிஞ்சு போச்சு. அதுக்காக ரெண்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்து இது ரெண்டு எதுக்கு வாங்கியிருக்கேன்னா ஒன்று நான் பார்க்கலாம். இது வந்து டெய்லி சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு ஒரு துணி பை மாதிரி கொண்டு போகிறேன். இந்த ஒரே பை கொண்டு போய் போய் எனக்கு ட்ரெயினில் எனக்கு வெக்கமாக இருக்குது. அந்த பை கிளியவும் இல்லை. டிமார்ட்டில் வாங்கினேன், போன வருஷம் வாங்கினேன். நல்லா ரஃப் யூஸாக சாக்கு பை மாதிரி இருக்குது. நல்லா கலர் ப்ளூ கலர் கலராகவும் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரே பை மாற்றி மாற்றி ட்ரெயினில் கொண்டு முந்தியெல்லாம் இவர் கூட நான் பைக்கில் போகணும், நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க. பட் டெய்லி நான் ட்ரெயினில் போகிறேன் பார்த்தீங்களா, எனக்கு அப்படி எல்லோரும் நம்மளை பார்க்காங்களோ, நம்மளை என்னடா இவ எப்படி கேனச்சி மாதிரி போகிறாங்கன்னு வெக்கம் பட்டு இது ஒன்று வாங்கிட்டேன். இது வந்து டிஃபன் கொண்டு போகிறதுக்கு தான், டெய்லி சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு. இங்கே ரெண்டு பேருக்கும் தண்ணி தினம் காலையில் இவர் போகும்போது சுமந்து கொண்டு போயிடுவார். எனக்கு ட்ரெயினில் ஏறி சுமந்து இந்த இந்த பக்கம் தண்ணி சுமந்து இருந்து இது சொல்கிற வலிக்குன்னு தண்ணி அவர் கொண்டு போயிடுவார். எங்கள் டிஃபன் கொண்டு போகிறதுக்கு அழகாக சொல்லுங்க. இது நூறுரூபா தான். இது நல்லா வந்து என்ன சொல்ல நிறைய இதில் தையல் போட்டிருக்கு, பிய்யாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுவுமே நல்லாயிருக்கு, டீசெண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பை ஒரு நாளைக்கு, பின்ன அது அதுக்கடுத்து இன்னும் என்கிட்ட அதே மாதிரி ரெண்டு பை இருக்குது. அது ரெண்டு ரெண்டுமே கொண்டு போய் வெக்கமாக இருக்குன்னு இது வாங்கிட்டேன். நல்லா இருக்கா சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா ரஃப் யூஸ்க்கு நல்லாயிருக்கு. சரிங்களா? பின்ன அடுத்து இதை பார்த்தோன்னே இது இன்னும் தெரியல, எனக்கு அவ்வளோ பிடிச்சிட்டு. நான் வந்து நிறைய பெண்கள் ஆஃபீஸ்க்கு போகும்போது இந்த மாதிரி பேக்கை தொங்கவிட்டு பார்ப்பாங்க, தொங்கவிட்டு கொண்டு போவாங்க. நான் அவங்க ஆன்னு அவங்க பேக்கே பார்ப்பேன். நிறைய பேர் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் பார்ப்பாங்க. ஆனால் நான் வந்து எல்லாரும் கொண்டு வர பேக்கே பார்ப்பேன். இது எனக்கு பார்த்தோன்னே அந்த கலரும் பிடிச்சிட்டு, ப்ளஸ் இதுவுமே நல்லா ரஃப் யூஸ் பண்ணலாம். நம்ம டிஃபின் கொண்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால இது வாங்கிட்டேன். இதுவும் நூறுரூபா தான்.
ஜிப்புமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது நூறுரூவா, இது நூறுரூவா, இது இரநூறுவா, இது முந்நூற்றப்பா முந்நூற்றி ஐம்பது ரூபா. மொத்தம் டோட்டல் எழுநூற்றி ஐம்பது ரூபா. நான் எனக்குன்னு லைஃப்பில் நான் எவ்வளவோ லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருக்கேன். பசங்களுக்கு வாங்கி தரணும், மருமகளுக்கு வாங்கி தரணும், பேத்திக்கு வாங்கி தரணும், இவருக்கு வாங்கி தர ரொம்ப ஆசைப்படணும். நான் எனக்குன்னு ஒரு பத்து ரூபா எடுத்து செலவு பண்ண மனசே வராது. ஆனால் பிள்ளைங்க அந்த அளவுக்கு எனக்கு கேட்காத பொருளையும் காஸ்ட்லி பொருள் தான் எடுத்து தருவாங்க. நான் விலை கேட்டாலும் எதுக்குமே நீங்கள் விலை கேட்குறீங்கன்னு ரெண்டு பசங்க விட்டுருவாங்க. அதுக்கு மேலே என் மருமகளுக்கு புரியும் எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு. பசங்கள்கிட்ட சொல்லி சொல்லி பர்த்டே ஆனாலும் ஒன்று ஒன்று இதுக்குமே எனக்கு நிறைய கிஃப்ட் வரும். ஆனால் இப்போ ஒன்றே கால் வருஷமாக எதுவுமே எனக்கு கிஃப்ட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு வாங்கி கொடுக்குறக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நானே போய் எனக்கு பிடிச்சது எனக்கு தெரிஞ்சது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? என்றைக்குமே ஒரு பசங்களுக்கு தாய் தகப்பன் வாங்கி தர்றதை விட அந்த பசங்க அந்த தாய் தகப்பன் வாங்கி தர்றதில்ல அந்த பொருளில் இருக்க ஒரு பாசம், அந்த கிஃப்ட்டு, அந்த ஒரு அது சொல்கிற வார்த்தையே இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிருக்கும் போல். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். நீங்கள் உங்களுக்காக என்னென்ன வாங்குவீங்க, இல்லை உங்களுக்கு உங்கள் பசங்க வாங்கி தருவாங்க, கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Love you.